சூப்பரான கம்பெனியில் ஒரு 18,000 ரூபா சம்பளம். எஸ், 18,000 ரூபா. அதுவும் அடிப்படை சம்பளம் பார்த்துட்டிங்கன்னா 12லேருந்து 18 வரைக்கும் தராங்க. 12,000, 12,000 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 18,000 வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி, ஓவர் டைம் அதெல்லாம் உங்களுடைய திறமை, உழைப்பு, அனுபவம் அதை பொறுத்து அமையும். கோவை, திருப்பூர் இந்த மாதிரி நிறைய இடங்களில் நிறைய நிறுவனங்களுக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லி pls கம்பெனிக்காரங்க உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். அங்கே நீங்கள் போனீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. சரியா? CNC, VMC, engineering company, garments, spinning, knitting, சுல்சர் தறி, வீவர் தறி, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு ஆட்கள் நிறைய தேவை அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, overlock, padlock, Singer tailor, checking, packing, spinning, quality controller, seamless, knitting, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டாலும் சரி, இன்ஜினியரிங் கம்பெனி சரி, கார்மெண்ட்ஸும் சரி, ஸ்பின்னிங்கும் சரி, எல்லாமே அவங்க வந்து வேலை வாங்கி கொடுக்குற ஒரு தனியார் நிறுவனம். தங்குமிடம், உணவு இலவசம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முன் அனுபவம் தேவையில்லை. நீங்கள் சாதாரணமாக எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருந்தால் கூட வாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபர்கள் தேவை. நிறைய பேர் வந்து வேலைவாய்ப்பு வாங்கியிருக்காங்க. ரொம்ப வருஷமாக செயல்பட்டு வராங்க. சம்பளம் வந்து 12லேருந்து 18,000 வரைக்கும். சூப்பராக ஜெயிச்சிடலாம். பெண்களுக்கு பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. பெண்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. சண்டே லீவ், விடுமுறை தான். அவுட்டிங் நீங்கள் ஏதாவது போகிறோன்னா போயிட்டு வந்துக்கலாம். ஸோ சேஃபாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. 8925975048. இன்னொரு நம்பர் 8925975046. நோட் பண்ணிட்டீங்களா? ரெண்டையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. கீழே ஸ்க்ரீன்லேயும் தெரியுது. 8925975048. இன்னொரு நம்பர் 8925975046. நோட் பண்ணிட்டீங்களா? நல்ல வேலைவாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி pls. அவங்களுக்கு வந்து நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. என்னென்ன வசதி, எப்படி வரணும், எப்படி வந்து கான்டாக்ட் பண்ணுறது எல்லாமே இந்த ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. அவங்களுக்கு அலுவலக நேரத்தில் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுங்க. நீங்கள் வரும்போது ஆதார் ரெக்கார்ட்ஸ் கொண்டு வர வேண்டியிருக்கும், ஆதார் ஜெராக்ஸ் கொண்டு வர வேண்டியிருக்கும், ஒரிஜினல் கொண்டு வர வேண்டியிருக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு ஜெராக்ஸ் மட்டும் வாங்கிக்குவாங்க, ஒரிஜினல் உங்கள்கிட்ட தான் இருக்கும். ஸோ நல்ல தரமான நிறுவனங்களை சேர்த்திடுவாங்க. உங்களுக்கு உழைக்கணும், முன்னுக்கு வரணும், லைஃப்பில் மேலே வரணும், அடிக்கடி லீவ் எடுக்காமல் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா ஜெயிக்கணும், ஓவர் டைம் பண்ணணும் அப்படின்னு எண்ணம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அட்டகாசமாக ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக எல்லா விதமான விஷயங்களும் நல்லது நடக்கும்.
வேறு என்ன உங்களுக்கு தகவல்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நம்ம சேனலில் பார்க்கலாம். நிறைய வேலைவாய்ப்பு தகவல் கொடுத்துட்டே இருக்கோம். வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கு தங்கு தடை இல்லாமல் இலவசமாக அது வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. 1,10,000க்கு மேற்பட்ட நபர்கள் நம்ம டீமில் இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு செய்திகள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே விஷயங்கள்லாம் உங்களுக்கு நீட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் என்னென்ன தகவல்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar City News. Thank you.